வணக்கம் மகளே. ஒட்டுமொத்த இந்தியாவையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ள ஒரு செய்தி என்றால், அமிதாப் பச்சன் மருத்துவமனையில் திடீரென அனுமதி, ஆஞ்சியோபிளாஸ்டி சிகிச்சை செய்ததால் பதற்றத்தில் ரசிகர்கள். வாங்க, அமிதாப் பச்சன் உடல்நிலைக்கு என்னாச்சு, எதற்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காருன்னு, என்ன காரணத்திற்காக வாங்க இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்மில் அமுக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். பிக் பி மற்றும் ஹெகாந்தி என்ற அனைவராலும் செல்லமாக அழைக்கப்படும் அமிதாப் பச்சன் மும்பையில் அந்தேரி பகுதியில் உள்ள கோகிலா பெண் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த செய்தி அவரது ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. அது மட்டுமில்லாமல் பாலிவுட்டில் பிரபலங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அமிதாப் பச்சனுக்கு என்னாச்சு, எதற்காக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கார் என்று ஒட்டுமொத்த இந்திய பிரபலங்களையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. சிறந்த நடிப்பாலும் கம்பீரமான குரலாலும் இந்திய திரையுலகிலை ரசிகர்களை கட்டி போட்டு வைத்திருப்பவர் தான் நடிகர் அமிதாப் பச்சன். திவார் சன்சீர், சோலா மற்றும் மிஸ்டர் நட்வர்ல் உள்ளிட்ட பல்வேறு வெற்றி படங்களை நடித்து 4 தேசிய விருதுகளையும் பெற்றுள்ளார் அமிதாப் பச்சன் அவர்கள். நடிகர் அமிதாப் பச்சனுக்கு 89 வயதாகிவிட்ட போதிலும் எப்போது துடிப்புடன் இளமையுடன் காணப்படுகிறார். பின்னணி பாடகர், இயக்குனர், தயாரிப்பாளர், தொலைக்காட்சி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குபவர் என பன்முகத்தன்மை கொண்டவர் இருக்கிறார். 89 வயதான பிறகும் இன்னும் ஏராளமான விளம்பரங்களில் ஆர்வத்துடன் நடித்து வருகிறார் அமிதாப் பச்சன் அவர்கள். இந்த நிலையில அமிதாப் பச்சனுக்கு மும்பையில் உள்ள கோகிலா பெண் மருத்துவமனையில் ஆஞ்சியோபிளாஸ்டி சிகிச்சை செய்யப்பட்டது வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது அவரது ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஆஞ்சியோபிளாஸ்டி என்பது இரத்த நாளத்தை விரிவடைய செய்யும் பலூன் சிகிச்சையாகும். மேலும் அமிதாப் பச்சனுக்கு ஆஞ்சியோபிளாஸ்டி சிகிச்சை இதயத்தில் செய்யப்படவில்லை என்றும் அவரின் கால்கள் சில இடங்களில் இரத்த கட்டுகள் இருக்கும் இடத்தில் செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அவர் காலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதும் தற்போது இந்த தகவல் வெளியாகியுள்ளது. நடிகர் அமிதாப் பச்சனுக்கு கமலஹாசன் மற்றும் தீபிகா படுகோன், பிரபாஸ், திரிசா பதானி நடிக்கும் கல்கி 2898 AD படத்திலும், நாகா அஸ்வின் இயக்கிய எவாடா சுப்பிரமணியம் படத்திலும், டிஜே ஞானவேல் எழுதி இயக்கிய வேட்டையன் திரைப்படத்திலும் தமிழில் அறிமுகமாக உள்ளார். 33 ஆண்டுகளுக்கு பிறகு வேட்டையன் படத்தின் மூலம் ரஜினியுடன் அமிதாப் மீண்டும் இணைந்துள்ளார். இந்த படத்தில் ரஜினிகாந்த், ஃபகத் ஃபாசில், ராணா டாக்பதி ஆகியோர் நடித்து வராங்க. மேலும் ரமேஷ் அரவிந்த் இயக்கத்தில் வரவிருக்கும் கன்னட படமான பட்டர்ஃபிளை படத்திலும் பாடல் ஒன்றை பாடியுள்ளார். இந்த படத்தில் பலரால் யாதவ் மற்றும் எல்லி அவராவ் ஆகியோர் நடித்திருக்காங்க. இந்த நிலையில அமிதாப் பச்சன் உடல்நலம் குறித்து தொடர்ந்து மிகப்பெரிய மோசமான பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக சோசியல் மீடியாவில் தகவல் வெளியாகியுள்ளது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.